மனுநீதி நாள் முகாமில் புகுந்து அரசுக்கு எதிராகவும் நெல்லை மாநகராட்சிக்கு எதிராகவும் கோஷங்கள் எழுப்பிய திமுக மாமன்ற உறுப்பினரை கழுத்தை பிடித்து வெளியே தள்ளாத குறையாக காவல்துறையினர் வெளியேற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஒவ்வொரு செவ்வாயும் நெல்லை மாநகராட்சியில் மனுநீதி நாள் முகாம் நடத்தப்படும். அதேபோல இன்று முகாம் நடந்து கொண்டிருந்த போது ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் பவுல்ராஜ் மனுநீதி நாள் நடைபெறும் அறைக்கு வந்தார். கையில் சில பேனர்களுடன் அரசு மற்றும் மாநகராட்சியின் கொள்கை முடிவுகளை விமர்சித்து பேசி மேயரை பேச விடாமல் உரத்த குரலில் சண்டையிடுவது போன்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். பொறுமையை இழந்த மேயர் பவுல்ராஜை வெளியே அனுப்ப காவல்துறைக்கு உத்தரவிட்டார். உடனே மாமன்ற உறுப்பினர் கோரிக்கை கூற வரக்கூடாதா என காவலர்களிடம் பவுல்ராஜ் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். மனு அளித்துவிட்டு வெளியேறுங்கள் அல்லது உங்களை வெளியேற்ற நேரிடும் என காவல்துறை எச்சரித்ததை அடுத்து கோரிக்கை மனு அளித்துவிட்டு பவுல்ராஜ் வெளியேறினார். கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் திமுகவிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்ட பவுல்ராஜ் தொடர்ந்து கட்சிக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து வருவதாகவும் இன்று அவருக்கு மேயர் தக்க பதிலடி கொடுத்ததாகவும் கட்சி உறுப்பினர்கள் பேசிக்கொண்டனர்.